வாசகர்கள் வந்து எல்லாத்தையும் விட புத்திசாலிகள். அது ரொம்ப படைப்பாளிகளுக்கு தெரியறதில்லை. தன்னுடைய படைப்பு தான் தான் பெரியார் நினச்சிட்டு இருக்கான். உங்களையெல்லாம் விட எப்படி ஜனநாயகத்திற்கு பொதுஜனம் முக்கியமோ அதே மாதிரி இலக்கிய உலகத்திற்கு வாசகன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ப- பார்க்கணும். அவன் எடை போடல எல்லாத்தையும் விட மௌனமாக எடை போட்டுருவான். இப்போ நான் சொன்னால் பாருங்கள், சிவகுமாருடைய இந்த புத்தகத்தில் இவ்வளோ பேர் படிச்சிருக்கான், இந்த பாருங்கள் கடிதம் இருக்குது, இந்த கடிதம் எழுதியிருக்கலாம், அதை படித்தேன் இதை படித்தேன், கஷ்டம் அதை படி இப்படி க கடிதம் வருது, என் வாழ்க்கை வந்து எவ்வளோ பேர் உலகம் உலகம் பூரா இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த டோட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு பொறியியல் கல்லூரியில் மூன்று பொறியியல் கல்லூரி கோவை, சிஐடி, ஜிசிடி, பிஹெச், மிச்சம் அஞ்சு தான். தியாகராஜா, அழகப்பா, சேலம் எல்லாம் மிச்சம். இந்த மூணு கல்லூரியில் படித்த இளைஞர்கள் உலகம் முழுவதும் இருக்காங்க. எது அந்த உலகம் முழுவதும் இருக்கிற பொறியாளர்களும் இதனுடைய இதனுடைய வாசகர்கள் தான்.